ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். பல நேரங்களில் சாய் நமக்காக ரொம்ப நேரம் காத்துக்கிட்டே இருப்பார். நம்ம தான் சில நேரங்களில் அவர் வந்து புரிஞ்சிக்காமல் உணராமல் நம்ம என்ன பண்ணுறோம், கடந்து போயிடுறோம். சாயை உணராமல் கடந்து போயிடுறோம். கதவை திறந்து வைத்து காத்திருக்கணும் சாய்க்காக எப்பொழுதும். அதாவது உங்களோட மனக்கதவை, அந்த மனக்கதவு திறந்திருக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த அழுத்தம் வந்து போகணும். மன அழுத்தம். சாய் இருக்கார், சாய் வருவார், என் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, என் வாழ்க்கையில் எப்போ வேணால் நல்லது செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோடு நம்ம வந்து காத்துக்கிட்டு இருக்கணும். நம்ம வணங்குற இறைவன் நம்ம கூட தான் இருக்கார், நமக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. கால நேரங்கள் கூடி வரும், சீக்கிரமாகவே அனைத்தும் சரியாகுங்கிற நம்பிக்கையோட மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு, முக்கியமாக எதிர்மறை சிந்தனை இல்லாமல் நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையோடு நம்மளோட மனக்கதவை திறந்து வைத்திருக்கணும். அவருக்காக காத்துட்ருக்கணும். அவரை வந்து உணரணும். அவர் கஷ்டப்படும் போதும் சரி, அதாவது நம்ம கஷ்டப்படும் போதும் சரி, நம்ம சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, நம்ம கூட தான் இருக்கார். நம்ம கஷ்டப்படும் போது அவர் வேறு எங்கேயோ கிடையாது, நம்ம கூட தான் இருக்கார். அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு வந்து உண்டு. அதை முடித்து வைப்பவர் நம்மளோட சாயி. ஒரு சில பிரச்சனைகள் மிகவும் பெரிதாகி தான் வந்து முடியும். சரியாக நம்ம அந்த டைமில் தான் என்ன பண்ணுறோம், எதிர்மறை சிந்தனையால் அது பாதிக்கப்படுறோம். என்னடா நம்ம தினமும் சாமி கும்பிட்டுக்கிட்டே தான் இருக்கோம், தினமும் வந்து பாபாவை நினச்சிக்கிட்டே தான் இருக்கோம், இருந்தாலும் நமக்கு கஷ்டங்கள் அதிகமாகுதேன்னு சொல்லிட்டு சரியாக அது முடிகிற டைமில் நம்ம மீண்டும் ஏதாவது தவறு செய்கிறோம், இல்லைன்னா இறைவனை விட்டு விலகி போயிடுறோம், தவறான முடிவுகள் எடுக்கிறோம், மன அழுத்தத்தில் மாட்டிக்கிறோம், மனக்கதவை அதாவது நம்ம வந்து இறுக்கமாகிடுறோம். இது இப்படி தாங்கிற ஒரு முடிவுக்கு வந்து நம்மளே எல்லா கதவையும் பூட்டி வச்சுக்கிறோம். திறந்து விடுங்க, உங்களோட மனதை திறந்து விடுங்க, நம்பிக்கையோடு இருங்க. சாய் உங்கள் கூடவே இருக்கார், உங்கள் கூட வந்துக்கிட்டு இருக்காரு, உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. உங்களோட சாய் நம்மளோட இறைவன். கர்ம வினையை போக்கும் வல்லமை கொண்ட சாயி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சரி செய்து கொடுப்பாரு. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். எல்லாமே ஒரே நாளில் மாறும்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள் ஒரு நாளில் மாறும், ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். கஷ்ட காலங்கள் கடந்து போகி சூழ்நிலைகள் மாறி கூடிய சீக்கிரமே உங்கள் வாழ்க்கையில் பாபா ஒளியேற்றி வைப்பார். நம்பிக்கையோடு இருங்க, பொறுமையாக இருங்க, தன்னம்பிக்கையை இழக்காமல் இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
இந்த பிரபஞ்சத்தில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம தான் அதை வந்து முடிவு பண்ணணும். நம்மளோட சிந்தனைகள், நம்மளோட எண்ணங்கள் தான் அதை வந்து முடிவு பண்ணுது. நல்லது வேணுமா கெட்டது வேணுமாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். ஒரு சில நேரங்கள் நமக்கு எதிரானதாக கூட வந்து இருக்கலாம். அந்த நேரத்தில் தான் நம்ம இன்னும் தெளிவாக வந்து நடந்துக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளவு தொல்லைகள் நேர்ந்தாலும் சரி, நான் வந்து என்னோடய இறைவனை நம்புகிறேன், என்னோடய பக்தியில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னோடய குரு என்னை வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு, இந்த கஷ்டமான சூழ்நிலைகள்லேருந்து என்னோடய குரு என்னை மீட்டு கொண்டுட்டு வருவாருங்கிற அந்த நம்பிக்கை உங்கள் மனசுக்குள்ளே இருக்குமே ஆனால் எல்லாமே சீக்கிரமாகவே சரியாகும். எந்த ஒரு முடிவிற்கும் அவசரப்பட்டு நீங்கள் வந்து உடன்படாதீங்க. ஒவ்வொரு முடிவிலையும் ஒரு தொடக்கம் இருக்கும். இது நடந்துடுச்சே அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. அந்த நிகழ்விலிருந்து உங்களுக்கு பாபா நிறைய பாடங்கள் வந்து கற்றுக் கொடுப்பாரு. ஒரு சில சம்பவங்கள் நடந்தே தீரும், அது வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதிலிருந்து மீட்டு கொண்டுட்டு வந்து ஒரு புதியதொரு வாழ்க்கையை நமக்கு வந்து சாய் வந்து அமைத்து கொடுப்பாரு. எல்லாருக்கும் எல்லாமே சரியாக நடக்கிறது கிடையாது. எல்லாரும் ஏதாவது ஒரு குறையோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள், நான், நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடுறது கிடையாது. ஆனால் நம்மளோட சாயி நம்மளை நிர்கதியாக அம்போன்னு விட்டுட்டு போயிட மாட்டார். உங்களுக்கு தேவையானது கிடைக்கலன்னு சொல்லிட்டு மனம் வருந்தி சிந்திக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்று கிடைக்கலனாலும் அதை ஈடுகட்டுவதற்காக பாபா என்ன பண்ணுவார், உங்களுக்கு சிறந்ததை ஒன்று வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் உங்களை மீட்டெடுத்து உங்களோட எதிர்கால வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுப்பார். இப்படி பாபா தன்னோட பக்தர்களோட வாழ்க்கையை, நிறைய பேரோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடியும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கலாம், இல்லைன்னா உங்களோட குடும்பத்தில் நடந்திருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இது எல்லாமே தெரிந்தும் நம்ம பாபா நம்ம கூட இல்லைன்னு நீங்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் மன அழுத்தத்தில் மாட்டிக்க கூடாது. எல்லாமே தெரிஞ்சிருந்தும் என்ன பண்ணுறாங்க, பாபாவை உணர மறுக்கிறார்கள். தேவையில்லாத சிந்தனைகள் மூலமாக சாயை தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சாயி நீங்கள் எங்கேயும் உங்களை தேடி அலைய வைக்க மாட்டார். உங்கள் வீட்டிற்கே அவரே நேரடியாக வருவார். உங்களோட மனதை தேடி வருவார், உங்கள் குடும்பத்தை தேடி வருவார். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அவர் வருவார். நீங்கள் எங்கேயும் போய் அவரை சந்திப்பதற்காக முயற்சி செய்ய வேணாம். மன ரீதியாக நீங்கள் ஆத்மார்த்தமாக அவரை நீங்கள் தேடணும். சாயை நீங்கள் ஆத்மார்த்தமாக மன ரீதியாக நீங்கள் வந்து உணர வந்து முற்பட்டால் மட்டுமே தான் அவர் உங்கள் கண்ணுக்கு தெரிவார்.
நீங்களாவே ஒரு கற்பனை கோட்டையை வந்து கட்டிக்காதீங்க. பாபா இந்த ரூபத்தில் தான் வருவாருன்னு நீங்களாவே ஒரு கற்பனையை வந்து வச்சுக்காதீங்க. அவர் யார் ரூபத்தில் வேணாலும் வருவார். ஆனால் அவர் உங்கள் வீட்டிற்கு வருவார், உங்களை தேடி வருவார், நேரடியாக சந்திப்பார். உங்ககிட்ட இருந்து என்ன வேணுமோ அதை அவர் தான் கேட்பார், நீங்கள் போய் கொடுக்க முடியாது. நிறைய பக்தர்கள் அவருக்காக எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. என்னோடய கஷ்டங்கள் போகணும்னு ஒரு கடமையாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. ஆனால் அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறாரானா? கண்டிப்பாக கிடையாது. அவர் தேடி வருவார். அந்த காலம் வரும்போது உங்களை தேடி வருவார். உங்களுக்கான காலமும் நேரமும் ஏற்கனவே குறிக்கப்பட்டு விட்டது. சாயியோட டைரியில் உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறும் காலம் ஏற்கனவே குறிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த குறிக்கப்பட்ட தேதிகள் மாற்றமாகாமல் இருப்பதும் இல்லாமல் போவதும் நம்ம கையில், அதாவது உங்கள் கையில் தான் இருக்குது. பாபாவை நம்பணும், முழுவதுமாக நம்பணும். அவர் ஒரு குரு, அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். குருவை எப்பொழுதும் நம்ம கைவிட்டக்கூடாது. இறைவனை மறந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் குருவை எப்பொழுதும் மறக்கக்கூடாது. குரு இருந்தால் மட்டும்தான் நம்ம இறைவனை சென்றடைய முடியும். இறைவனோட அருளும் ஆசியும் நம்மளோட குருவோட அருளால் நிச்சயமாக கிடைக்கும். நம்புங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.